எழுத்தாளர் கார்த்திக் புகழேந்தி அவர்களின் ஊருக்கு செல்லும் வழி குறித்து அறிமுக உரை வழங்குவதற்காக தோழர் மித்ரா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் வாசகசாலைக்கு இது போன்ற நூல்களை பதிப்பிப்பதற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள் இல்லையா, அதற்காக மிகப்பெரிய நன்றிகளும் அன்புகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் முகநூலில் சில நாட்களுக்கு முன்பு பதிவு செய்திருந்தேன். எழுதுபவர்கள் அனைவருமே இந்த காலத்தில் எழுத்தாளர்கள் என்று அறியப்படுகிறார்கள். உண்மையில் எழுதுதல் என்பது வேறு, எழுத்தாளர் என்பது வேறு. எழுதுபவர்கள் எழுதுபவர்கள் மட்டுமே, எழுத்தை ஆள்பவர்கள் தான் எழுத்தாளர்கள். எழுதுபவர்களை பதிப்பிப்பதற்கு ஏராளமான பதிப்பகங்கள் இருக்கின்றன. வாசகசாலை எழுத்தாளர்களை தேடுகிறது, எழுத்தாளர்களை பதிப்பிக்கிறது. அதுதான் வாசகசாலையின் வெற்றியாக தொடர்கிறது. பின்பு இந்த புத்தகத்தை எனக்கு பேசுவதற்காக கொடுத்த வாசகசாலைக்கும் நன்றி. ஏனெனில் கார்த்திக் புகழேந்தி அவர்களை நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களாக முகநூலில் பின்தொடர்ந்து வருகிறேன். சமீப காலமாக திருநெல்வேலி பாஷை மீது எனக்கு ஒரு நேசமும் காதலும் பிறந்ததற்கு கார்த்திக் புகழேந்தி அவர்களும் ஒரு முக்கியமான காரணம். அவரது நூலை வாசிப்பதற்கு அதை பற்றி அறிமுக உரை ஆற்றுவதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். சரி, நேரம் குறைவாக இருப்பதால் நேரடியாக கட்டுரை தொகுப்புக்குள் சென்று விடலாம். முதலில்
தோழர், நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பேசலாமே.
என்ன தோழர்? இல்லை, எப்போ பார்த்தாலும் அப்படி தான் தோழர் ரோல் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கே ஒரு மாதிரி.
ஆமாம், அது அப்படிதான். தம்பிக்கு எந்த ஊர் என்ற ஒரு திரைப்படம் இருக்கிறது. அதில் தோழர் ரஜினிகாந்த் வந்து சொல்லுவார், ஒரு செந்தாமரை வீட்டிற்கு போவார். தோழர் ரஜினிகாந்த் அவர்கள் தோழர் செந்தாமரை வீட்டிற்கு செல்வார். அப்பொழுது அவர்களுக்கு களி வந்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இவர் கேட்பார், என்ன நீங்கள் இட்லி தோசையெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு இவங்க சாப்பிடுவோம் தீபாவளி பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு தோழர் ரஜினிகாந்த் அவர்கள், ஓ வருடத்திற்கு ஒரு நாளா, வருடத்திற்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு செந்தாமரை சொல்வார், இல்லை 2 நாட்கள் அப்படின்பார். அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த உத்தமபாளையம். அது வந்து எங்களோட ஊர். அங்கே வந்து வருடத்திற்கு 2 நாட்கள் அப்போது இட்லி சாப்பிடுவாங்க போல இருக்குது. பட் கார்த்திக் புகழேந்தி அவர்களின் ஊரில் வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது எப்போதாவது பெண் கேட்டு யாராவது வரும்போதோ தான் இட்லி சாப்பிடுவார்கள் போல இருக்கிறது. அந்த கட்டுரையை முடிக்கும் பொழுது கார்த்திக் புகழேந்தி சொல்லியிருப்பார், திருநெல்வேலிக்காரன் திங்க பிறந்தவன்ல என்று சொல்லியிருந்திருப்பார். அது உண்மைதான், அனுபவத்தில் சொல்கிறேன். திருநெல்வேலிக்காரர்களைப் போல ருசித்து ருசித்து உணவை உண்பவர்களை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. எந்த ஏரியாவில் எந்த சந்தில் எந்த உணவு எத்தனை சிறப்பாக கிடைக்கும் என்பது திருநெல்வேலிக்காரர்களை கேட்டு நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பேச பிறந்தவர்களும் திருநெல்வேலிக்காரர்கள் தான். அவர்கள் பேச்சுக்கே வந்து நாம் ரசிகர்களாகி விடுவோம். அதே போல் தான் தோழர் கார்த்திக் புகழேந்தி அவர்களும். இந்த கட்டுரை தொகுப்பு படிக்க தொடங்கிய போது மிகவும் சுவாரஸ்யமாக சென்றது, சந்தோஷமாக சென்றது. சில நேரங்களில் வந்து கண்கலங்கினேன். இட்லியில் ஆரம்பித்த கதை, தோழரின் பள்ளிக்காலம், அதுக்கப்புறமேல் அவர் எழுதிய தேர்வுகள், எடுத்த மதிப்பெண்கள், அவர் ஹாஸ்டலில் வாங்கி
நீங்க புக்கை பத்தி பேசணும்னா வச்சு செய்யுங்க.
இப்படியெல்லாம் சிரிச்சிங்கன்னா அப்போ நான் சரியான பாதையில் தான் பயணிக்கிறேனா அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். அதனால தயவு செஞ்சு அமைதியாக எல்லாரும் உரையை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் நண்பர்கள் கூட செய்த வம்புகள் இப்படியெல்லாம் பயணிக்கிறார். அடுத்ததாக மன்னிக்கவும், ஒரு சீரியஸான ஒரு டோனே வந்து புத்தகத்தில் எங்கே வருகிறது என்றால் அங்காடி தெரு என்ற ஒரு கட்டுரையில் தான் வருகிறது. அங்காடி தெரு என்ற தலைப்பை படிக்கும் போதே நமக்கு தெரிந்துவிடும், அது வந்து ஒரு ஃபேமஸான ஏதோ ஒரு துணிக்கடையிலோ ஒரு நகைக்கடையிலோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டிலோ அவர் பணிபுரிந்ததற்கான அனுபவம். அதற்கு பிறகுதான் சீரியஸான டோனில் கதை பயணிக்க தொடங்குகிறது. இதில் முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த இரண்டு கட்டுரைகள் என்றால் ஊருக்கு செல்லும் வழி என்ற கட்டுரையும் இன்னொரு கட்டுரை பெயர் தெரியவில்லை. அந்த இரண்டும் நண்பர்களை பற்றி பேசுகிறது. அதனால் வந்து எனக்கு மிகவும் விருப்பமான கட்டுரையாகி போனது. நமக்கு பொதுவாகவே ஒரு இது இருக்கிறது இல்லையா, யாராவது வந்து தந்தையை பற்றியோ அன்னையை பற்றியோ பேசினால் நமக்கும் நம்முடைய தந்தையோ அன்னையோ ஞாபகம் வந்து விடுவார்கள். அதே போல் தான் சமீப காலங்களாக எங்கேயாவது யாராவது நண்பர்களை பற்றி சிலாகித்து பேசினால் எனக்கும் என் நண்பர்கள் ஞாபகம் வந்து விடுகிறார்கள். இதில் வந்து ஊருக்கு செல்லும் வழி என்ற நாவலில் என்ற கட்டுரையில் அதுக்கு முன்பான ஒரு கட்டுரையிலும் தோழர் சென்னைக்கு வந்த புதிதில் அவர் பட்ட கஷ்டங்களையும் அவர் வேலைக்கு சென்றதையும் அதன் மூலம் காசு சேர்த்து ஒரு தொழில் தொடங்கியதையும் பற்றி குறிப்பிட்டிருப்பார். அந்த முயற்சியில் அவருக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்று அவர்களது நண்பர்களை குறிப்பிட்டிருப்பார். அடுத்த கட்டுரையில் இவர் பாலவாக்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது அங்கிருந்த இறால் பண்ணையின் வெளியே இரண்டு சிறுவர்கள் நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டிருப்பார். அதில் வந்து அந்த இரண்டு சிறுவர்களும் அழுது கொண்டிருப்பார்கள். தோழர் போய் ஏன் என்று கேட்டதற்கு என் தங்களது தந்தை இறந்து விட்டதாகவும் அதற்கு ஊருக்கு செல்ல பணமில்லை, மேனேஜர் வந்த பிறகுதான் வந்து நாங்கள் பணம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னதும் தோழருக்கு அவரது தந்தை ஞாபகம் வந்து அவர் பணம் கொடுத்து வழி அனுப்பி விட்டதை குறிப்பிட்டிருப்பார். அதை படித்ததும் எனக்கு எனது தந்தை ஞாபகமும் வந்தது, எனது நண்பர்கள் ஞாபகமும் வந்தது. சமீப காலமாக சரியாக சொன்னால் கடந்த ஒரு வருடங்களாக எனது வாழ்வை வழிநடத்தி கொண்டிருப்பது எனது நண்பர்கள் தான். நண்பர்கள் என்றால் மிக குறிப்பாக வாசகசாலை நண்பர்கள் தான். எனக்கு சென்னையில் பெரிதாக வேற எந்த நண்பர்களும் தெரியாது. வழிநடத்தி கொண்டிருப்பது பார்த்து கொள்வது என்றால் உதவி செய்வது, பொருளுதவி செய்வது அப்படி கிடையாது. நமக்கு வந்து தனிமையில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது, இரவு தூங்கும் பொழுது நமக்காக மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா? உண்மையில் நான் சென்னைக்கு சென்ற வருடம் வந்து இறங்கிய போது சென்னையில் எனக்கு வேலை கிடையாது, எங்கே தங்கப் போகிறேன் என்று தெரியாது. ஒருவனை தவிர வேறு யாரையும் இங்கே தெரியாது. ஒரே ஒரு மனிதனை நம்பி, அது சரியா தவறா என்று தெரியாது, அவனை நம்பியது நம்பித்தான் நான் இங்கே வந்தேன். அவனும் என் நண்பன். வந்த பிறகு என்னை நம்பி, அதாவது எந்த துறையில் நான் பயணிக்கப் போகிறேன் என்பது கூட எனக்கு தெரியாது. நான் வந்த மனநிலை என்ன என்றால், அங்காடி தெரு போல் அந்த சரவணா செல்வரத்தினத்தில் ஒரு வேலை கொடுத்தால் கூட செய்யக்கூடிய மனநிலையில் தான் நான் சென்னை வந்தேன்.
அப்படி வந்த எனக்கு ஒரு வேலையை என்னை நம்பி வாங்கி கொடுத்தது ஒரு முகநூல் நண்பன். அதற்கு பின்புதான் வாசகசாலை அறிமுகமாகியது. இவர்களும் அனைவரும் முகநூல் மூலம் அறிமுகமானவர்கள். இன்று எனக்கென சில உயிர்கள் இந்த உலகில் இருக்கின்றன என் குடும்பத்தை தாண்டி என்றால் அது என் நண்பர்கள் மட்டுமே. அதனால் தான் நண்பர்களை பற்றி யாராவது பேசும்போது, நண்பர்களை பற்றி யாராவது சிலாகிக்கும் போதெல்லாம் என்னை அறியாமல் நான் கலங்கி விடுகிறேன். இந்த இரண்டு கட்டுரைகளையுமே படிக்கும்போது நண்பர்கள் தான் என் நினைவில் வந்து போனார்கள். அதாவது என்னை பொறுத்தவரையில் நண்பர்கள் தான் தேவதைகள். வெகு நாட்கள் ஆகிவிட்டது ஒரு திரைப்படத்தை பார்த்தோ இல்லை ஒரு புத்தகத்தை படித்தோ கண் கலங்குதல் என்ப இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் அப்படித்தான் நினைத்தேன், ஒருவேளை இது நிஜமாவே இவ்வளோ நல்லா இருக்கா, இல்லை நம்ம தான் ரொம்ப வீக் ஆகிட்டோமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அந்தளவுக்கு நம்ம தான் உணர்ச்சி வசப்பட்டுட்டோமோ ஓவரா அப்படின்னு. அப்பயே தோழர்கிட்ட கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன், கார்த்திக் தோழர்கிட்ட, ரொம்ப அருமையாக இருந்தது தோழர் அப்படின்னு சொல்லிட்டு உடனேயும். இப்படி சீரியஸ் டோனில் செல்லும் கதை பின்பு விவசாயம் சமூக அக்கறையோடு பயணிக்க தொடங்குகிறது. அது தோழர் அருண் தோழர் அமைதியாக இருங்க தோழர். அதாவது மலை, மலை கிராமத்தில் வசிப்பவர்களுக்கே ஒரு மலையை வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்க்க தெரிந்திருக்கும் என்று நான் நம்புவேன். ஏனென்றால் இப்பொழுது நாமெல்லாம் நம் நண்பர்களிடம் வந்து ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன பேசணும், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரொம்ப அக்கறையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்போம். அது வந்து நான் பழக்கத்தில் வைத்திருக்கிறேன். யாரிடம் எப்போது ஃபோன் பேசினாலும் சாப்பிட்டீர்களா, சந்தித்தாலும் சாப்பிட்டீர்களா என்று கேட்பது. ஏன்னா வந்து அப்படி ஒரு பிம்பம் உருவாக்கி வச்சிட்டாங்க. சாப்பிடாதது கூட எனக்கு வலிக்கலை, சாப்பிட்டியான்னு கேட்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு. உனக்கு ஏன்ப்பா அந்த கவலையை நான் கொடுக்கணும், நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டியான்னு கேட்டுறது. அதே மாதிரி வந்து கிராமத்தவர்கள் அலைபேசுவதை நாம் கேட்டால் அவர்கள் எடுத்த உடனேயே உங்கள் ஊரில் மழையா, எங்கள் ஊரில் மழை என்பார்கள். இப்படி மழையோடே பயணித்து மழையை நம்பியே வாழ்ந்து மழையோடே வாழ்கின்ற வாழ்வியல் அவர்களது. அந்த மலையை பற்றி பேசியிருப்பார். அடுத்த கட்டுரையில் பாம்புகளோடு விவசாயிகளுக்கு உண்டான பந்தத்தை பற்றி பேசியிருப்பார். பாம்புகள் தான் விவசாயிகளின் நண்பர்கள் என்று. ஏனால் எலிகள் வந்து விவசாயிகளின் எதிரிகள், எதிரிக்கு எதிரி நண்பன் என்பார்கள் இல்லையா, அதுபோல் பாம்புகளோடு விவசாயிகள் நட்பு பாராட்டுகிறார்கள் என்று. இதில் வந்து கார்த்திக் தோழர் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். பாம்புகளை பற்றி யாரேனும் பேசினால் இவருக்கு வந்து தூங்கும் போது எங்கே பார்த்தாலும் பாம்பு வந்து நெளிகிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பட் இவர் என்ன பண்ணிட்டாருன்னு எழுதும் போது வாசிக்கிறவங்களோட மனநிலையை பற்றி அவர் யோசிக்காம விட்டார். ஏன்னா எனக்கும் தூங்குறப்ப பாம்பு வந்து நெளிகிற மாதிரியே இருந்துச்சு. அத்தனை பாம்புகள் அந்த இடத்துல. மிக அருமையான கட்டுரை அது. அடுத்து தொடுப்புகள். இந்த கட்டுரையிலேயே தரமான ஒரு கட்டுரை என்ன என்று கேட்டால் நான் தொடுப்புகள் என்று தான் சொல்வேன். தொடுப்புகள் என்றால் பெரும்பாலானோருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அது என்னவென்றால் ஒரு செகண்ட் சேனல் தொடங்குவது. அதாவது மனைவி ஒருத்தி வீட்டில் இருக்கும்போதே இன்னொரு காதலை வந்து உற்பத்தி செய்து கொள்வதற்கு பேர் தான் தொடுப்புகள் வைத்துக் கொள்வது. எங்கள் ஊர் பக்கம் சொல்வார்கள் தொடுப்பு வைத்துக்கிறது என்று. அது கார்த்திக் வந்து இந்த கட்டுரையில் பேசியிருக்கு தாத்தாக்கள் வைத்திருக்கும் தொடுப்புகள். அதுதான் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா எங்கள் தாத்தாக்கள் பற்றின ஒரு கதை எனக்கு தெரியும். அதாவது எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பா சொல்லுவார், நான் வந்து சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னோடய டீச்சர்ஸ்லாம் என் மேலே அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. ஒரு டீச்சராக மடியில் வச்சு தூங்க வைப்பாங்க, இன்னும் ஒரு டீச்சர் பிட்டு பார்த்து எழுதுவான்னு புத்தகத்தையே எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க. நானும் ரொம்ப சீரியஸாக கதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறமேல் தான் என்னன்னு கேட்டால், அது எனக்கு வயசானதுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான்ப்பா புரிஞ்சுது, எங்கள் அப்பா இபி கனெக்ஷன் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு என் டீச்சர் வீட்டில் போய் கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காருன்னு அப்படின்னாரு. அதனால அந்த தாத்தாக்கள் எல்லாருமே வந்து தொடுப்புகள் வைத்துட்டு தான் ஆன்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக மரணம் பற்றிய சில கட்டுரைகள், அதுவும் அருமையான கட்டுரை. அடுத்ததாக யட்சி கதை என்று ஒரு கதையை வந்து கார்த்திக் தோழர் சொல்லியிருக்கிறார். நான் வந்து பெரும்பாலும் ஊரில் தெய்வங்கள் இருப்பார்கள் இல்லையா, இந்த ஊர் தேவதைகள் என்று சொல்வார்கள், மாரியம்மன் அந்த மாதிரி என்ன இன்னும் சில அம்மன்கள் எல்லாரும் இருப்பார்கள். அவர்கள் வந்து நான் என் அம்மாவிடம் சொல்லியிருக்கேன், அது என்ன ஆணவ கொலை செய்யப்பட்ட பெண்களை எல்லாம் நீங்கள் தேவதைகளாகி கொண்டாடுகிறீர்கள், ஒருவேளை வந்து நீங்கள் வந்து இந்த நாங்கள் சொல்கிறத மீறி போனால் வந்து உங்களுக்கு இதுதான் நிலைமை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவங்களுக்கான ஒரு வரலாறை வச்சு ஆணவ கொலை செஞ்சு அவங்க தெய்வங்களாகவும் மாற்றி வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நான் எப்பயும் கேட்டுட்டு இருப்பேன் எங்கள் அம்மா கிட்ட. அப்படிலாம் சாமி கண்ணை குத்திரும் அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி தோழர் வந்து போகிற இடத்துலலாம் வந்து அந்த மாதிரியான யட்சிகளோட கதைகளை தேடி தேடி பயணிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து இப்படி கூத்தும் கொண்டாட்டமுமாக போயிட்டுருக்க இந்த கட்டுரை தொகுப்பு வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு சீரியஸான டோனில் வேகம் எடுக்கிறது. எப்படி என்றால், கார்த்திக் புகழேந்தி என்ற சாதாரண மனிதர், நம்மை போலவே கிராமங்களில் ஆட்டம் போட்டு நம்மை போலவே தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்த மனிதர் எப்படி இப்படி பெரிய எழுத்தாளர் என்ற நிலைக்கு வந்து நிற்கிறார் என்றால் அதற்கான பதில் கேள்வி எழுமில்லையா ஃபர்ஸ்ட் ஹாஃபில், அதற்கான பதில் இரண்டாவது ஹாஃபில் இருக்கிறது, செகண்ட் ஹாஃபில் இருக்கிறது. அது என்னவென்றால் தேடல். அந்த தேடலை தேடி அவரது பயணம், பயணங்களும் தேடலும் வாசிப்பும் மட்டும்தான் ஒரு மனிதனை வந்து இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது என்றால் அது வந்து மிகையாகாது. அப்படி நமக்கே தெரியாது, நம்மளே நல்லா ஜாலியாக தான் படிச்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா நம்ம சிரிச்சுட்டே வாசிப்போம் இல்லையா, நம்ம ரியாக்ஷன் திடீர்னு நம்ம மூஞ்சி சீரியஸாக மாட்டிருக்கோம், நம்ம உணர்வோம்ல, அப்போ தான் நமக்கு தெரியும் இப்போ அந்த மனுஷன் நம்ம வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான சில கட்டுரை தொகுப்புகளும் வந்து இதில் இருக்குது. அதில் வந்து தோழர் சிறப்பான ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பார், அணிகலன்கள் ஆராய்ச்சி. சங்க காலத்தில் வந்து பெண்கள் எந்த மாதிரியான அணிகலன்களை அணிஞ்சிருப்பாங்க, எந்த மாதிரியான ஆடைகளை உடுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு ஒரு நமக்கெல்லாம் தோணும் என்னென்னா இதை எதை பண்ணணும், அதாவது நான்லாம் 2 நாவல் 3 நாவல் எழுதின கடையில் பவுண்டட் ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லிலாம் வச்சுருக்கேன். ஆனால் வந்து என்னென்னா நாய்க்கு நேரம் இல்லை, நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லைம்பாங்களா, அதான் என் கதை. ஒரு வேலையும் இருக்காது, ஆனால் எனக்கு நேரமும் இருக்காது. ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போடுற கூட எனக்கு நேரம் இருக்காது. பட் தோழர் வந்து சங்க காலத்தில் வந்து பெண்கள் என்ன அணிகலன்கள் போட்டிருந்தாங்க, என்ன ஆடைகள் அணிந்திருந்தாங்கிறத கூட தூண்டி துருவி ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. அந்த உழைப்பும் அந்த அர்ப்பணிப்பும் நினைத்ததை செய்து முடிக்க வேண்டும் என்கிற சுறுசுறுப்பும் தான் பிரபலங்களை உருவாக்குகிறது. அது இல்லாதவரை நாம் இப்படி தான் பேசிக்கொண்டே இருக்க போகிறோம் என்று இவரை கட்டுரை தொகுப்பு படித்த போது நான் அறிந்தேன். அதே மாதிரி தான் அதற்கு பிறகு கட்டுரைகள் எல்லாமே வந்து சமூக நோக்கோடு தான் பயணிக்கின்றன. தீபாவளி கொண்டாடுவதன் காரணம், அப்புறமேல் தண்ணீர் உணவு பஞ்சம் ஏற்பட்டது, இதையெல்லாம் போட்டு நான் வாசித்த போது நினைத்தேன், ஊருக்கு செல்லும் வழி அப்படின்னா ஊரில் இருக்கிறதை பற்றி பேசுகிறார் மனிதர், ஒரு காதல் கூடயா செய்யவில்லை, ஒரு காதல் கதை கூட இல்லை, ஒரு பெண்ணை பற்றி கூட இவர் எழுதவில்லை.
திருநெல்வேலிக்காரன் பெண்ணை எப்படி பார்ப்பான் என்று நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று நினைத்த போது ஒரு தலைப்பு கண்ணில் பட்டது, கிராமத்து தேவதை என்று. சரி, கிராமத்து தேவதை என்பது ஒரு காதல் கதையாகத்தான் கண்டிப்பாக இருக்கும் என்று நம்பி போய் பார்த்தேன். கடைசியில் கிராமத்து தேவதை என்றால் அது பிள்ளையாராம். சமீப காலமாக முகநூலிலும் முற்போக்குவாதிகளிலும் பெரிதும் அடிவாங்குவது விநாயகரும் கிருஷ்ணரும் தான் என்றால் அது மிகையாகாது. அதே போல் தான் தோழரும் வந்து எழுதியிருக்கிறார். அந்த எப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி உருவான கதை, RSS வந்து எப்படி வேரூன்றுனாங்க தமிழ்நாட்டில், மீனாட்சிபுரம் கலவரம் எதனால் ஏற்பட்டது, அதை தொடர்ந்து நடந்த ரத யாத்திரைகள், அதை தொடர்ந்து நடந்த பாபர் மசூதி இடிப்பு சம்பவங்கள் என்று அத்தனையும் ஆவணப்படுத்தியிருக்கிறார் தோழர். இவரை கார்த்திக் புகழேந்தி தோழர் பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டும். நிஜமாகவே அவர் நினைத்து நான் வியந்தது மகாபுஷ்கரம் நடந்தது இல்லையா, அப்பொழுது இவர் எழுதிய கட்டுரை ஒன்று. 114 வருடம் தானே தோழர், 144 வருடங்களுக்கு பிறகு மகாபுஷ்கரம் நடக்கிறது என்று தெருவெங்கும் விளம்பரப்படுத்தினார்கள். நாம் பகடியாகவோ அல்லது சீரியஸாகவோ வந்து அதை பற்றியே பேசிக் கொண்டிருந்தோம். நிறைய பேர் அங்கே போயிட்டு என்னடா இருக்குன்னு பார்க்கறதுக்காகவாது அங்கே போய் புகைப்படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ தோழருடைய கட்டுரை மட்டும்தான் வெளியே வந்தது. 144 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எதுவுமே நடக்கல, அவங்க பீலா விட்றானுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஆராய்ச்சி போயிட்டு அங்கே போயிட்டு அந்த இதெல்லாம் எடுத்து பார்த்துருக்காரு. 144 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, இதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த அர்ப்பணிப்பு தான் கார்த்திக் புகழேந்தியாக இப்பொழுது நிற்கிறார். அதே போல் தான் இந்த விநாயகர் கதையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். கடைசியாக எழுதப்பட்ட கட்டுரை தமிழ் மொழியின் தொன்மம். இதில் வந்து ஒரு ஐயோ பேர் மறந்துட்டேனே. ஒரு இதை ஒரு இருங்க ரோல் ஆகுது, ஒன்று எழுதி வச்சிருக்கேன், பட் அது யார் சொன்னாங்கிறத எழுதாம விட்டுட்டேன், நானும் மறந்துட்டேன், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுதான் சரி ஓகே, ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு கார்த்திக் புகழேந்தி தோழர் எழுதியிருக்காரு. சமஸ்கிருதத்தில் தாலாட்டும் ஒப்பேரியும் கிடையாது என்பதை கவனியுங்கள். ஒரு மொழியில் அதை பேசுபவர்களின் பிறப்பையும் இறப்பையும் பற்றிய வர்ணனை இல்லையெனில் அது எப்படி செம்மொழியாகும், அது செத்த மொழியாக அல்லவா இருக்கும் என்கிறார் அந்த எழுத்தாளர். அதை பற்றி கார்த்திக் புகழேந்தி தோழர் பதிவு செய்திருக்கிறார். ஒரு எழுத்தாளன் என்பவன், ஒரு இலக்கியவாதி என்பவன் இப்படித்தான் பயணிக்க வேண்டும். அவன் எதை பற்றி பேசினாலும், எதை பற்றி சிந்தித்தாலும், எதை பற்றி சொன்னாலும் கடைசியில் அவனுடைய நேசமும் காதலும் அவனுடைய மொழியின் மீதாகத்தான் இருக்கும். அதைத்தான் கார்த்திக் புகழேந்தி தோழரும் செய்திருக்கிறார். கடைசியில் கார்த்திக் புகழேந்தி தோழர் இப்படி முடிக்கிறார். அறமுள்ள தொன்மங்களின் கதைகள் மானுடத்தை பண்படுத்த உதவும். மற்ற மூட பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும் நம்மை தாழ்த்தவே செய்யும். வாழ்வின் இருவேறு எல்லைகளுக்கும் பொறுப்பாகும் இந்த தொன்மங்களை பிரித்தறிவதற்கும் அதன் வழியே நம்மீது திணிக்கப்பட்டுள்ள இந்த பொய்களை கட்டுடைப்பதற்கும் அவை உதவட்டும். மனிதனின் மொழிவழி படைப்பில் முதலான ஆக்கம் தொன்மங்களின் மீதான நம்பிக்கையே. நம்பிக்கைகளின் மீது விசைச்செடி முளைக்காமல் இருக்க வேண்டும். விசைச்செடி முளைக்காமல் பார்த்துக்கொள்வோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. வணக்கம்.